எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி ஆஷிகா ஷாப்பிங் பஜாரோட செகண்ட் பார்ட் வீடியோ தான் போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட்டில் லேடிஸுக்கு தேவையான எல்லா விதமான ஃபேன்சி ஐட்டம்ஸும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த செகண்ட் பார்ட் வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த கப்பெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபது ரூபா தான். அதுக்கப்புறம் மேட் ஆகட்டும் சரி, நிறையா இந்த மாதிரியான நிறையா வீட்டுக்கு தேவையான டீ கப் ஆகட்டும், ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிட்ற கப் ஆகட்டும், இன்னும் பிளேட் ஆகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே நீங்கள் வந்து வெளியே எங்கேயாவது வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லாமல் வாங்க முடியாது. பட் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா ஐட்டமுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எது எடுத்தாலும் ஒரு பீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி சீப்பெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ரெண்டில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டியில் வந்து சீப்பு தேவைப்படுதோ அந்த சீப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் எந்த சீப்பு எடுத்தாலும் சரி வெறும் இருபது ரூபா தான். ஸோ குவாலிட்டி வைஸாக நீங்கள் வந்து நேரில் கூட வந்து செக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகம் பார்க்குற கண்ணாடி ஆகட்டும், ஸோ இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிற குழந்தைகளுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், பேனா, பென்சில், ரப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கொண்டு வர போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸில் செஞ்ச டம்ளர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பயங்கர திக்னஸாகவும் பார்க்க நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் நேரில் பார்த்தா தான் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம ஃபோட்டோவில் பார்க்க சாரி வீடியோவில் பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது உண்மையாகவே நீங்கள் வந்து குவாலிட்டியை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஒரு பீஸ் வந்து இது இருபது ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நீங்கள் சத்தியமாக நம்ப மாட்டீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க. நான் போகும்போது இங்கே நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னால் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸுக்கு தேவையான எந்த பொருள் எடுத்தாலும் கிட்ஸுக்கு தேவையான எல்லா விதமான டாய்ஸ் ஐட்டமும் வெறும் இருபதே ரூபா தான். நான் இந்த வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக இருபது ரூபா அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து இந்த ஷாப்புக்குள்ளே வந்து வரும்போது ஆஷிகா ஷாப்பிங் பஸார் எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த கடையோட பேருக்கு தகுந்த மாதிரியே எல்லா பொருட்களும் வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ஒரு ரேட் போட்டிருப்பாங்க, டைரெக்டாக போய் கேட்கும்போது வேறு ஒரு ரேட் சொல்லுவாங்க. ஸோ இங்கே அந்த மாதிரி இல்லை. ஒரு வேளை இருபது ரூபாய்க்கு மேலே வந்து அவங்க ஏதாவது ஒரு ப்ராடக்டோட விலையை சொன்னாங்க அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கூட அவங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ நான் டைரெக்டாக வந்து போய் விசிட் பண்ணிட்டேன். எந்த பொருள் எடுத்தாலும் இருபதே ரூபாய் தான். ஸோ நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வரக்கூடிய அளவுக்கு வந்து இங்கே நிறைய ஐட்டத்தை வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டியான நிறையா டாய்ஸ் ஐட்டமும் இருக்குது, வீட்டு உபயோகப் பொருட்களும் இருக்குது, பெண்களுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. பட் நீங்கள் எது எடுத்தாலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபது ரூபா அப்படிங்கிறது வந்து உண்மையாகவே ஆச்சரியமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வெளியே எங்கேயும் பார்த்துருந்த பல விதமான ஃபேன்சி ஐட்டம் ஆகட்டும், இல்லை கிட்ஸுக்கு தேவையான பொருட்களாகட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்ற இடங்களை நீங்கள் வாங்கிட்டு இங்கே வந்து வாங்கும்போது அதோட டிஃப்ரெண்ட் என்னென்னு சொல்லி கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ குவாலிட்டி வைஸாகவே எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போகலாம். அந்தளவுக்கு நல்லா பெட்டராக இருக்கும்னு சொல்லி தான் உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் பார்ட் த்ரீ வீடியோவில் வீட்டு உபயோகப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில் இருந்தீங்கன்னா ஈஸியாக இந்த கடையை வந்து விசிட் பண்ணிக்க முடியும். பட் நான் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்குமே இல்லை, நான் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களோட டிஸ்ட்ரிக் என்னென்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவங்களுக்கு வந்து பல டிஸ்ட்ரிக்டில் வந்து கடை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எங்கே இருக்குது என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.